தனுசு ராசி அன்பர்களை, உங்களது வாழ்க்கையில் நவகிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டு வாழ்க்கையின் மாற்றப்பாதையை பலன்களாக கிரகங்கள் கொடுக்குது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. வர்றது வரட்டும், எது வந்தாலும் பார்த்து கொள்வோம், நாம் சரியாக இருந்தால் எந்த விதத்துலேயும் நம்மளை யாரும் எதுவும் பண்ண முடியாதுங்கிற ஒரு உன்னதமான நம்பிக்கையுடன் இருப்பவர்கள் தான் நீங்கள். தனுசு ராசிக்காரர்களை பார்க்கும் பொழுது ரொம்ப எளிமையாக தான் தெரிவாங்க. ஆனால் அவங்க கிட்ட பேசும் பொழுது பழகும் பொழுது தான் தெரியுங்க அவங்க எவ்வளோ நிறைய விஷயங்களை கேதர் பண்ணி வச்சுருப்பாங்க. யாருக்குமே தெரியாத விஷயம்லாம் இவங்க புதுசாக சொல்லுவாங்க. ஏன்னா அவங்கள பார்த்தா ஒன்றுமே தெரியாது, ஒன்றும் தெரியாது அப்பாவி போல தான் இருப்பாங்க. நிறைய இடத்துல பாருங்கள், அவங்களால ஜெயிக்கக்கூடிய விஷயங்கள் அதுதான். ஒரு சில விஷயங்கள் மற்றவங்களால முடியாதுனாலும் இவங்களால முடியும். அதுக்கு காரணம் அவங்களுக்கு எல்லா அனுபவமும் இருக்குது. நிறைய அனுபவங்களுக்கு சொந்தக்காரர்கள். இந்த வாழ்க்கையில் கஷ்டத்தையும் அவங்க அனுபவமாக தான் வச்சுருக்காங்க. எவ்வளோ பெரிய கஷ்டத்தை அவங்க சந்திச்சிருக்காங்க தெரியுங்களா? நிறைய கஷ்டங்களை தனுசு ராசிக்காரர்கள் சந்தித்திருக்காங்க. எவ்வளவோ பிரச்சனை. வேற யாராவது இருந்தால் தலை தூக்கவே முடியாது. ஆனால் அவங்க அப்பையும் என்னால் முடியும், சரியாயிடும், இது இறைவன் எனக்கு கொடுத்தது, இந்த காலகட்டத்தை நான் கடந்து தான் ஆகணுன்ற நம்பிக்கையோடு தான் இன்னைய வரைக்கும் பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளோ வலி வந்தாலும் பரவாயில்லைங்க, எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளோ ஏமாற்றமாக இருந்தாலும் பரவாயில்ல, இது எனக்கானது, இது என்னோட வாழ்க்கை, இறைவன் எனக்காக கொடுத்துருக்கான், ஏதோ காரணத்தோட தான் செஞ்சுருக்கான் அப்படிங்கிற நம்பிக்கையோடு வாழ்பவர்கள் தான் தனுசு ராசிக்காரர்கள். அதே போல் எல்லா விதத்திலும் எல்லோருக்கும் உதவியாக இருக்கணும், எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும் தான் நினைப்பாங்க. நமக்கு மட்டும் எல்லாம் கிடைச்சா போதும், எல்லாரும் கஷ்டப்படணும்னு அப்படி ஒரு நாள் கூட நினைச்சவங்க கிடையாது. ஏதோ ஒரு விதத்தில் மற்றவர்களுக்கும் எல்லா பலனும் கிடைக்கணும், சம பங்கா இறைவன் கொடுத்தது எல்லாருக்கும் கிடைக்கணும்னு இன்னைய வரைக்கும் போராடிட்டு இருக்கவங்க அதுதான். இதனால குடும்பத்துல கூட நிறைய பிரச்சனைகள்லாம் சந்திச்சிருப்பாங்க. நிறைய இடத்துல சொந்த பந்த உறவுகளால் நிறைய ஏமாற்றப்பட்டிருப்பாங்க. அது இந்த உடன் பிறந்தவர்களால் நிறைய ஏமாற்றத்தை தனுசு ராசிக்காரர்கள் சந்திச்சிருப்பாங்க. உறுதியான உண்மை இது. நம்பிக்கை துரோகத்தை முழுசா காட்டினவங்க யாருன்னு பார்த்தா இந்த ரத்த சொந்த பந்த உறவுகள் தாங்க. இவங்களுக்கு முழுசா காமிச்சிருப்பாங்க. ரொம்ப இதை எதையெல்லாம் இவங்க செய்ய மாட்டாங்கன்னு நினைச்சாங்களோ அதை அத்தனையும் செஞ்சிருப்பாங்க. அதுவும் இவங்களுக்கு பிரச்சனைன்னு வந்த பிறகுதான் அவங்களோட சுய ரூபத்தையே காமிப்பாங்க. அப்போ இவங்களால என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. இறைவா நீயே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் பாதத்தில் சரணடைஞ்சிருப்பாங்க இவங்கெல்லாம். இறைவன் நம்பிக்கை எப்பயுமே இவங்களுக்கு ஜாஸ்தி. இறை நம்பிக்கையோடு வாழ்பவர்கள் தான் தனுசு ராசிக்காரர்கள். ஏன்னா அவங்க சிவ தனுசு, இறைவனின் அருளை பெற்றவர்கள் இவங்கெல்லாம். ஃபஸ்ட்டு கேட்டால் இதை தெரியாம தான் நிறைய பேர் இவங்ககிட்ட வம்பு பண்ணிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, விட்டுருங்க, பார்த்துக்கலாம். எல்லாமே கால சக்கரத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தானே, அனுபவிச்சுட்டு இருக்கிறோம், பார்த்துக்குவோம். தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்போ கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. தனுசு ராசிக்கு குரு பகவான் தான் இவங்க ராசிநாதன். குரு இவங்களுக்கு எப்பயும் ஒரு சப்போர்ட் தான். அதனால தான் இவங்களால எல்லா இடத்துலையும் ஏன் இவங்க சிந்தனை எப்படி எல்லாரும் ஒரு விதமாக சிந்திச்சா இவங்க மட்டும் தெளிவாக சிந்திப்பாங்க. காரணம் என்னன்னா குரு பகவான் இவங்களுக்கு எப்பொழுதும் சரியான குருவாக இருந்துதாங்க வழி நடத்திட்டு இருக்காரு.
இவ்வளோ பிரச்சனை இருக்கே, நான் என்னங்க இப்படி சொல்கிறீங்கன்னா, இந்த பிரச்சனையிலையும் இப்போ நீங்கள் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் ஒரு சிலவங்களால தாங்க முடியாது. சின்ன பிரச்சனைக்கு கூட அவங்க தோண்டுடுவாங்க. ஆனால் நீங்கள் இவ்வளோ பிரச்சனையிலையும் நீங்கள் தைரியமாக இருக்கிறதுக்கு காரணம் குரு பகவான் தான். சரியாயிடும் சரியாயிடும்னு உங்கள் காதில் சொல்லிக்கிட்டே தான் இருப்பார். அது உங்களால் உணர முடியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் சில விஷயங்களில் உங்களுக்கு புரியும். ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு புதிதாக ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும். அதெல்லாம் வந்து இறைவனோட அனுகிரகம் இருக்கிறதுனால தான் குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாறுதலை கொடுக்குறாருங்க. எதையெல்லாம் இழந்தீர்களோ அதையெல்லாம் மறுபடியும் பெறுவீங்க. இது உறுதியான உண்மை. காலமானா கொஞ்சம் தள்ளி போகலாம், ஆனால் இது அத்தனையும் உங்களுக்கு திருப்பி கிடைச்சிரும். எத்தனை தனுசு ராசிக்காரர்கள் எவ்வளோ எவ்வளோ இழந்திருக்கீங்கன்னு அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். ஒரு சிலவங்க ஒன்றுமே இல்லாமலாம் நின்னாங்க. ஒரு கையில் ஒரு புடிமானம் இல்லாமல் என்ன பண்ணுறது தெரியாமல் அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு என்ன பண்ண போகிறோம், நாம் என்ன செய்ய போகிறோம், அத்தனை கடன் இருக்குது, கடனுக்கு எப்படி பதில் சொல்ல போகிறோம்லாம் தவிச்சவங்க எத்தனையோ பேர். ஆனால் அதையும் தாண்டி தானே இப்போ வந்துட்டுருக்கீங்க. வலிகளை சுமந்து தான் வந்துட்டுருக்கீங்க. அந்த வலிகள் ஒரு நாள் உங்களுக்கு வலிமையை கொடுத்துரும். அதுதான் உங்களுக்கு பவர். இதெல்லாம் குரு பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுக்குறாருங்க. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்பான காலமாக இருக்குது. வேலையே இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக வேலை கிடைக்கும். எத்தனையோ பேருக்கு வேலை போயிடுச்சு. தனுசு ராசிக்கு வேலையே இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்க. அப்படியே இருக்கிறவங்களா இருந்தாலும் குடும்ப ஒரு சூழ்நிலைக்காக ஏதோ கிடைச்ச வேலையை செஞ்சிட்ருப்பாங்க. உங்களுக்கு பிடித்த வேலை, உங்கள் தகுதிக்கு வேலை, உங்கள் குணத்துக்கு வேலை, இதையெல்லாம் இறைவன் நிச்சயமாக கொடுப்பான். உங்களுக்கு புரியும், புரிஞ்சா சரிதான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா திருமணம். எனக்கு வந்து இன்னும் திருமணமே ஆகலை, வயசாகிட்டே போகுதுன்னு நிறைய தனுசு ராசிக்காரர்கள் எனக்கு கமெண்ட்ஸில் போகிறீங்க. நிச்சயமாக உங்களுக்கு திருமணம்லாம் நடக்குங்க. எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கிறதாங்க இறைவன். என்ன கொஞ்சம் காலதாமதத்தை நம்மளோட சூழ்நிலை அப்படி அமைஞ்சிடுது, சரியாயிடும். இப்போ இருக்கக்கூடிய குரு பலன்ல உங்களுக்கு திருமணம் யோகம் உண்டாகுது, நல்லது, நிறைய மாற்றம் ஏற்படுது. படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. அரசாங்க வேலைக்கு போகும் அளவுக்கு படிக்கலாம், டாக்டர் ஆகிற அளவுக்கு படிக்கலாம், டீச்சர் அளவுக்கு படிக்கலாம். இதெல்லாம் வந்து இவங்க இந்த குரு தனுசு ராசிக்கு உரிய வேலைகள் இதெல்லாம். அரசாங்க வேலையில் நிறைய பேர் அவங்க தான் இருப்பாங்க, அந்த அளவுக்கு அறிவாளித்தனமானவர்கள். அதனால இவங்கெல்லாம் எல்லா இடத்துலையும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுதான் ஒரு கல்லடி, கண் திருஷ்டிக்கு ஒரு கல்லடி. அதை போல் நீங்கள் ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சு தான் இருக்கிறீங்க. ஆனால் அதிலிருந்து வெளியே வர்றது ரொம்ப எளிமையாக வந்துடுவீங்க. தனுசு ராசிக்காரர்களின் பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. இதெல்லாம் இயற்கையாக அமையக்கூடிய ஒரு விஷயம். நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கனே, நான் என்ன பண்ணுறது? ஒன்றுமே இல்லைங்க. நீங்கள் கஷ்டப்பட்டாலும் உங்கள் குழந்தைங்க நல்லா அருமையாக படிப்பாங்க, அருமையாக வளருவாங்க. வாழ்க்கை கற்றுக் கொடுத்துரும். பாடம் என்னன்னு இப்போ உங்களோட கஷ்டம் அந்த குழந்தைங்களை கற்றுக் கொடுக்கும். இதெல்லாம் இயல்பாக நடக்கக்கூடிய விஷயங்கள். குரு பகவான் உங்களுக்கு பக்க பலமாக இருந்து இதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கார். உங்கள் பேச்சை கேட்டவங்க யாராக இருந்தாலும் நல்லா இருப்பாங்க. இதெல்லாம் நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. செய்யும் தொழிலெலாம் சிறப்பாக இருக்கும்.
அதே போல் பேர் புகழ் எனக்கு எல்லாம் போயிடுச்சுங்க, ஒன்றுமே இல்லைங்க, என்னை யாருமே கண்டுக்க மாட்றாங்கன்றவங்க கூட இப்போ திரும்பி பார்ப்பாங்க. இவ்வளோ பொறுமையாக இருந்தவங்களால இன்னும் கொஞ்ச காலம் பொறுமையாக இருக்க முடியாதா? கொஞ்சம் பொறுமையாக மட்டும் இருந்துருங்க, மாறுதல் உங்களுக்கானதாக இருக்குது. வழிவகை கண்டிப்பாக கிடைக்கும். அமைதியும் பொறுமையும் உங்களுக்கு இயல்பான ஒன்று தான். சில சமயங்கள் சந்தர்ப்ப சூழ்நிலை, நம்மளை மீறி வரக்கூடிய கோபங்கள், அதனால் வர பிரச்சனைகள், இதை தான் நிறைய இருக்கும். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் அந்த நேரத்துக்கெல்லாம் கட்டுப்பாடு தேவை. மனக்கட்டுப்பாடோடு இருங்க, எல்லாம் சரியாயிடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு நல்ல பலன் தாங்க கொடுக்குறார். புதனாலும் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் கிடையாது. தெளிவான சிந்தனை ஏற்படும். இவ்வளோ நாளாக குழப்பத்தில் இருந்திருப்பீங்க. பிரச்சனை ஒன்று போனால் ஒன்று போனால் ஒன்று போனான்னு வரும்பொழுது யாராக இருந்தாலும் குழப்பதான் செய்வாங்க. அத்தனை பிரச்சனையும் இப்போ நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்க. அதனால் குழப்ப சூழ்நிலையில் இருந்திருக்கலாம். இப்போ தெளிவு கிடைக்கிது, பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு கிடைக்கிது. உங்கள் தெளிவு சிந்தனையும் தெளிவு ஏற்பட்டு அடுத்து என்ன செய்யலான்ற அளவுக்கு நல்ல புத்தியை ஷார்ப்பாக வச்சுக்க போகிறீங்க. முடிவு தெளிவாக எடுப்பீங்க. எடுக்கும் முடிவுகள் அத்தனையும் சரியாகும். வெற்றி பாதையாக இருக்கும், வெற்றியே கிடைக்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு புதன் பகவானால் கிடைக்குது. பொருளாதார மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குறாரு. செவ்வாய் உங்களுக்கு சரியில்லாமல் இருக்குதுங்க. செவ்வாயால் பெரிய பிரச்சனைகள் இல்லைனாலும் உங்களுக்கு அந்த இரத்த வழி உறவுகளால் எப்பொழுதும் உங்களுக்கு தொல்லை இருந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குது கொஞ்ச காலமாக. அவங்க உங்களை வந்து அடக்கணும்னு பார்க்குறாங்க, இல்லை உங்ககிட்ட இருந்து எதையோ எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, அவ்வளோதான். ஆனால் அவங்க எதுக்கும் கட்டுப்பட ரெடியாக இல்லை, உங்களுக்கு பிரச்சனை கொடுக்க தான் பார்க்குறாங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. முடிந்த வரைக்கும் வேறு யாரையாவது வச்சு பேசி அதை சரி பண்ணுறதுக்கு பாருங்கள். இல்லையா அமைதியாக விட்டுடுங்க. என்ன நடக்குதோ அதை பார்த்துக்க வேண்டியதாக, இறைவன் செயல்னு சொல்லிட்டு இறைவனிடம் ஒப்படைச்சிருங்க. சுக்கிரன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாறுதலை கொடுக்குறாருங்க. பொருளாதார வரவு கொடுக்குறார். தடையில்லா பொருளாதார வரவு. இவ்வளோ நாளாக தடை ஏற்பட்டிருக்கும். ஏதோ ஒரு இடத்துல கொடுத்துட்டு நம்மளால் வாங்க முடியாமல் தவிச்சு போனவங்களாம் இருக்காங்க. இப்போ இயற்கையாக வந்து கிடைக்கும். அதே போல் எங்கேயாவது இருந்து உதவி எதிர்பார்த்துருந்தீங்கன்னா அதுவும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. பெரியவங்க, பெரிய உதவியாளர் இருப்பாங்க, அவங்ககிட்ட கேட்டிருப்பீங்க, ஆனால் தள்ளி போயிருக்கும். அதெல்லாம் இப்போ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வழிவகை செய்கிறார் சுக்கிர பகவான் உங்களுக்கு. சுக்கிரன் சரியாக இருந்தால் தனுசு ராசி வெற்றி மீது வெற்றி அடையலாங்க, தப்பே கிடையாது. இப்போ இருக்கக்கூடிய நேரம் எல்லாம் சரியாக தான் இருக்குது. சந்திரன் தாங்க உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது, பார்த்துக்கோங்க. ஒரு நேரம் இருக்கும் குணம் ஒரு நேரம் இல்லாமல் போகலாம், அதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சமயம் சந்தோஷமாக இருக்கா போல இருக்கும், ஒரு சமயம் கஷ்டமாக இருக்கா மாதிரி இருக்கும். பல சமயம் பழச நினைப்பீங்க, ஏதோ ஒன்றுத்திற்காக மனசு ஏங்குறா போல இருக்கும். இது அத்தனையும் நடக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திர பகவான் இருக்கிறாருங்க. அதே போல் எதை எடுத்தாலும் ஒரு ஆசை வர மாதிரி இருக்கும், நமக்கு எதுவுமே கிடைக்கலையே அப்படிங்கிற எண்ணம், தாழ்வு மனப்பான்மை, இது எல்லாமே இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வரா மாதிரி இருக்குது. அதற்கெல்லாம் ஆட்படாதீங்க. உண்மையிலுமே சொல்கிறேன், உங்களுக்கு நேரம் நல்லா தான் இருக்குது. இந்த நேரத்தை நீங்கள் சரியாக நீங்கள் நடத்திக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறீங்க. இந்த நேரத்தில் மனசில் வந்து ஏதோ ஒரு விதத்தில் தாழ்வு மனப்பான்மையோ இல்லை குழப்பத்தையோ ஏற்படுத்திக்கும் பொழுது நமக்கு வந்து காலதாமதம் ஏற்படும்.
எதை நோக்கி நம்ம பயணம் பண்ணுறோமோ அதில் தான் சிந்தனை இருக்கணும். மற்றது எல்லாத்துக்கும் ஆசைப்படுறது, மற்ற தேவையில்லாத சிந்தனைகள், குழப்பங்கள், புதுசாக ஏதோ எதையோ செய்ய போகிறதா நினப்பு, இதை எதுவுமே வேணாம். இருக்கிறதையே போயிட்டு இருக்கட்டும். எதுவாக இருந்தாலும் பொதுவானதாக இருக்கும் பொழுது பிரச்சனை கிடையாதுங்க. உங்களுக்கானதாக நீங்கள் செய்யும் பொழுது தான் பிரச்சனையாகும். அதனால் ஒரு சில விஷயங்களை அப்படியே பொதுவாகவே விட்டுருங்க, அதுவாக சரியாயிடும். நான் சரி பண்ணுறேன்னு எங்கேயும் போகாதீங்க, அது தப்பாக போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திரன் அப்படி தான் இருக்கார். அதே போல் சந்திராஷ்டமத்தன்னைக்கு ரொம்ப பிரச்சனையாக தாங்க இருக்கும் உங்களுக்கு. அந்த நேரம் உங்களுக்கு கோபம் வரா மாதிரி இருக்கும், எரிச்சலாக இருக்கும், கவலையாக இருக்கும். இது அத்தனையும் நடக்கக்கூடிய காலம். அது குடும்பத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறா போல் இருக்கும். அந்த சூழ்நிலையை கொஞ்சம் மாற்றிக்கோங்க. நண்பர்களே இல்லாமல் போயிடுவாங்க, அப்புறம் தனிமைப்படுத்துருவீங்க. ஏன்னா இந்த மாதிரி சும்மா தேவையில்லாமல் கொஞ்சம் அந்த டைம்லாம் கத்தும் பொழுதோ மற்றவங்ககிட்ட டென்ஷனாக பேசும் பொழுதோ உங்களை யாருக்கும் பிடிக்காமல் கூட போகலாம். அந்த காலகட்டத்தை மட்டும் கொஞ்சம் சரியாக பார்த்துக்கோங்க. புதிய முயற்சி எதுவும் பண்ணாதீங்க. இறைவன் மேலே பாரத்தை போடுங்க. விநாயகர் வழிபாடு அன்னைக்கு சிறப்புங்க. தொடர்ந்து விநாயகர் வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. வாழ்க்கையில் உங்களுக்கு பிரச்சனையே வராது. சந்திரனால் பெரிய மாற்றம் எதுவும் இல்லைனாலும் பிரச்சனை ஏற்படுத்திக்காமல் இருக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. மனசை கட்டுப்படுத்த கற்றுக்கிட்டிங்கன்னா ஜெயிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லை தான் இருந்தாலும் பெரும்பகுதி உங்களுக்கு பிரச்சனைகள் கிடையாது. அவர் உங்களுக்கு பொருளாதார ஏற்றத்தெல்லாம் கொடுக்குறார், தேக ஆரோக்கியத்தை கொடுக்குறார், ஆயுள் தீர்க்கத்தை கொடுக்குறார். என்ன ஒன்று, வீணாக தேவையில்லாதவர்கள் உங்களுடன் பிரச்சனை பண்ணுறதுக்கும் பார்ப்பாங்க. வீண் விவாதம், சண்டை, கோபம், தாபம் இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எங்கேயோ இருந்து தேடி வந்து உங்ககிட்ட வம்பு பண்ணிட்டு போகிறதுக்கெலாம் வாய்ப்புகள் இருக்குது. பார்த்துக்கோங்க. அந்த காலகட்டம் தான் இது. அதே போது பேசும்பொழுது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. யாருக்கிட்ட பேசுகிறன்றதை பார்த்து பேசுங்க. டக்கு டக்குன்னு வார்த்தைகளை விடாமல் இருந்தால் போதும், உங்கள் வாழ்க்கையில் பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராதுங்க. என் மனைவி தான், என் குழந்தைங்க தான், என் மாமனார் தான், என் மாமியார் தான், என் அம்மா தான், அப்பா தான் நீங்கள் நினச்சி பேசும்பொழுது அவங்க மனசு சங்கடப்படத்தான் செய்யும். கோச்சிக்கிட்டா என்ன அப்பான்னு நீங்கள் கேட்கலாம் உரிமையாக. ஆனால் அந்த உரிமையோடு கேட்கும் பொழுது சந்தோஷமாக கேட்டால் நல்லாயிருக்கும். எப்பயுமே டென்ஷனாகவும் கோபமாகவும் கத்திக்கிட்டே இருந்தால் யாருக்கும் பிடிக்காமல் போய்விடும். அதுதானே குடும்ப உறவுகளுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்தாகணும். குடும்பத்தில் ஜெயிச்சாதான் வெளியே ஜெயிக்க முடியும். இதை தெரிஞ்சுக்கிட்டால் வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்டவங்க நீங்கள் தான் அர்த்தம். அதனால் இந்த காலகட்டத்தை நீங்கள் சரியாக தான் பயன்படுத்தி ஆகணும். பொருளாதார மாற்றம்லாம் இருக்குதுங்க, தொழில் வளர்ச்சி இருக்குது, எல்லாமே சரியாக தான் இருக்குது. ஹனுமன் வழிபாடு ரொம்ப சிறப்புங்க உங்களுக்கு. ஹனுமனை தொடர்ந்து வழிபாடு பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும் இந்த காலகட்டம். அந்த மாதிரி காலகட்டத்தில் இருக்கிறீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ராகு கேது உங்களுக்கு சரியில்லாமல் இருக்கிறார். கேது வந்து உங்களுக்கு சரியில்லாத இடத்துல வந்து பார்வை பார்க்குறார். கேதுவால் என்ன பிரச்சனைன்னு பார்க்குறீங்களா? எதிரிகளை அதிகமாக ஆக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சத்ருக்கள் அதிகமாவாங்க. உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்படாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முடிந்த வரைக்கும் ஏதாவது பிரச்சனைனா பேசியே அந்த இடத்துலையே முடிச்சுக்கிறதுக்கு பாருங்கள். அடுத்த கட்ட நகர்வுக்கே நீங்கள் வரக்கூடாது.
அடுத்த அந்த நிமிஷத்தோடு முடிச்சுக்கணும். அதுதான் இப்போ உங்களுக்கு நிதானமான ஒரு வழிவகை. முடிந்த வரைக்கும் அமைதியாக போங்க, வேறு வழி கிடையாது. அமைதியான ஆட்கள் தான் இருந்தாலும் சில இடங்களில் உங்களையும் மீறி ஏதாவது ஒரு கோபம் வந்துச்சுன்னா அடங்கி தான் போகணும். ஏன்னா அது பிரயோஜனம் இல்லாத சண்டையெல்லாம் போட்டு பிரயோஜனப்படுத்திக்க போகிறதே கிடையாது. அப்புறம் எதுக்கு? கேதுவால் வந்து அதே போல் அரசாங்கத்திலேருந்து ஏதாவது உதவி எதிர்பார்த்துருந்தீங்கன்னா அது கிடைக்காம போகிறதுக்கான காலகட்டம் இருக்குது. கொஞ்சம் நிதானமாக இருங்க. அந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்துறது உங்கள் கையில் தான் இருக்குது. கேட்டுக்கிட்டே இருங்க. காலதாமதம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்படியோ ஒரு விதத்தில் அதை நீங்கள் அடைஞ்சு தான் ஆகணும்னா திருப்பி திருப்பி முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க, சரியாயிடும். ராகு பகவான் உங்களுக்கு பொருளாதார விரயத்தை ஏற்படுத்த பார்க்குறார். ஏதோ ஒரு செலவு வரா மாதிரியே இருக்க மாதிரி இருக்குது. பார்த்துக்கோங்க, நிதானமாக இருங்க. செலவுகளை குறைப்பதற்கு முயற்சி பண்ணுங்கள். ஆடம்பர செலவு என்றைக்கும் உங்களுக்கு செட்டே ஆகாது. அது உங்களுக்கு ஏற்றதே கிடையாது. முதல்ல நீங்கள் அப்படிப்பட்ட ஆட்கள் இல்லை. சில சமயங்களில் உங்களையும் மீறி நடக்கும், அது பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அதனால் அந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்துறது உங்கள் கையில் தான் இருக்குது. மனசுக்குள்ளே ஏதோ ஒரு சங்கடமோ ஒரு பயமோ இருக்கிற மாதிரி இருக்கும். அதற்கெல்லாம் நீங்கள் இடம் கொடுக்காதீங்க. இதையும் எவ்வளோ கடந்து வந்தாச்சு, இந்த ஒரு பிரச்சனையே கிடையாது. இனி வரக்கூடிய காலங்கள்லாம் உங்களுக்கு நல்லதாக தான் இருக்குது. அதை படி நீங்கள் செயல்படுத்தினா மட்டும் போதும். குடும்ப உறுப்பினர்கிட்ட கேட்டு செயல்படுங்க. தனிப்பட்ட முறையில் எந்த வேலையும் செய்யாதீங்க. அது உங்களுக்கு குடும்ப பிரச்சனை ஏற்படுத்தும். அது உங்களுக்கு பாதிப்பையோ இல்லை தோல்வியோ கொடுக்கும் பொழுது மறுபடியும் வலிகளை கொடுத்துரும். ஏற்கனவே அனுபவித்த வரைக்கும் போதும்னு நினச்சிங்கன்னா எதா இருந்தாலும் சிந்திச்சு உட்காந்து யோசித்து பேசிட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணுங்கள். வருங்காலம் உங்களுக்கான காலமாக இருக்குது. இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு பக்கபலமாக இருந்து அனைத்து நல்லதையும் கொடுத்துக்கிட்டே இருக்காரு.